நம்ம எல்லாருமே நினைச்ச மாதிரி R C B versus C S K match வந்து குவார்டர் ஃபைனல் மாதிரி மாறிடும் போலயே. ஏன்னா அதுக்கு தகுந்தாப்புல நேற்று ஆர்சிபி சிஎஸ்கே ரெண்டு பேருமே வந்து மேட்சை வின் பண்ணிட்டாங்க. இப்போ இதனால I P L play off scenario வந்து பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக வந்து மாறி இருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இப்போ I P L points table எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதுல வந்து ஃபர்ஸ்ட் ரெண்டு டீமுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. கேகேஆர், ராஜஸ்தான் இவங்க வந்து ஆல்மோஸ்ட் வந்து பிளே ஆஃப் வந்து போயிட்டாங்க. அதனால மீதி இருக்கிற ரெண்டு இடத்துக்கு தான் ஒரு மிகப்பெரிய போட்டி வந்து நிலவிட்டு இருக்கு. இதுல வந்து எஸ்ஆர்ஹெச் எப்படியும் பிளே ஆஃப்க்கு போயிருவாங்க அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா எஸ்ஆர்ஹெச்சுக்கு வந்து அடுத்து ரெண்டு மேட்ச் வந்து இருக்கு. ஸோ இந்த ரெண்டு மேட்சில் ஒரு மேட்ச் எஸ்ஆர்ஹெச் வின் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஈஸியா யாரோட தயவு இல்லாம வந்து பிளே ஆஃப்க்கு வந்து போயிருவாங்க. இதுல ரெண்டு மேட்ச்ல ரெண்டு மேட்சையுமே எஸ்ஆர்ஹெச் வந்து வின் பண்ணிட்டாங்க அப்படின்னா எஸ்ஆர்ஹெச் வந்து ஃபர்ஸ்ட் ரெண்டு இடத்த கூட பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குங்க. அதனால எஸ்ஆர்ஹெச்சோட ரூட் வந்து கிளியரா வந்து இருக்கு. இப்போ அடுத்து சிஎஸ்கேக்கு என்ன நிலைமைனா, சிஎஸ்கேக்கு வந்து ஆர்சிபி கூட மேட்ச் வந்து இருக்கு. ஸோ அந்த மேட்சை நம்ம வின் பண்ணா மட்டும்தான் பிளே ஆஃப்க்கு வந்து போக முடியும். இல்லைன்னா ரொம்ப வந்து கஷ்டமா வந்து போயிடும். அதே மாதிரி ஆர்சிபி வந்து சிஎஸ்கே கூட மேட்சை வந்து வின் பண்ணணும். வின் பண்ணா மட்டும் பத்தாது, ஆர்சிபி வந்து பிளே ஆஃப்க்கு போகணும் அப்படின்னா அதுக்கு ஒரு சில கண்டிஷன்ஸ் வந்து இருக்கு. ஸோ சிஎஸ்கே கூட மேட்சை வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணாங்க அப்படின்னா பதினெட்டு ரன் வித்தியாசத்துல வந்து வின் பண்ணணும். அப்படி இல்லை சேஸ் பண்ணாங்க அப்படின்னா பதினெட்டு புள்ளி ஒன்று ஓவர்லேயே வந்து மேட்சை வந்து முடிக்கணும். ஸோ இந்த மாதிரி கண்டிஷன்ஸ்ல வந்து ஆர்சிபி வின் பண்ணா மட்டும்தான் இவங்கனால வந்து பிளே ஆஃப்க்கு வந்து போக முடியும். அதனால ஆர்சிபி என்ன நினைப்பாங்கன்னா, எப்படியாவது சிஎஸ்கே வந்து ரொம்ப அசால்ட்டா வந்து வின் பண்ணணும், அப்படி இருந்தாதான் நம்ம வந்து பிளே ஆஃப்க்கு வந்து போக முடியும்னு சொல்லிட்டு இதுக்கு தகுந்தாப்புல வந்து விளையாடுவாங்க. இப்ப அடுத்து வந்து லிட்ரலா வாய்ப்பு இருக்கிறது லக்னோக்கு தாங்க. ஏன்னா லக்னோக்கு வந்து இனி ரெண்டு மேட்ச் வந்து இருக்கு. அந்த ரெண்டு மேட்சுமே வின் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பதினாறு பாயிண்ட் வந்துருவாங்க. ஆனா என்னதான் லக்னோ பதினாறு பாயிண்ட் எடுத்தாலும் அவங்களால ஈஸியா வந்து பிளே ஆஃப்க்கு போக முடியுமான்னு வந்து சொல்ல முடியாது. ஏன்னா அவங்களோட நெட் ரன் ரேட் வந்து ரொம்ப மோசமா வந்திருக்கு. அதனால அடுத்து வரப்போற ரெண்டு மேட்ச்ல நல்லா வின் பண்ணா மட்டும்தான் லக்னோனால வந்து பிளே ஆஃப் வந்து போக முடியும். இதுல ரெண்டு மேட்ச்ல ஒரு மேட்ச் வந்து தோத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவுதான், லக்னோட சோலி முடிஞ்சு அப்படின்னு வந்து சொல்லலாம். அதனால இனிமேல் வரப்போற ரெண்டு மேட்சை வந்து எப்படியாவது லக்னோ வந்து வின் பண்ணதான் வந்து பார்ப்பாங்க. இப்ப இதை வந்து சொல்லும்போது ஒரு சில பேர் வந்து கேட்கலாம், சரிப்பா குஜராத் அதுக்கப்புறம் வந்து டெல்லிக்கெல்லாம் வந்து வாய்ப்பு இல்லையா, இவங்களும் பிளே ஆஃப்க்கு போறதுக்கான வாய்ப்பு இருக்குல்ல அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆனா குஜராத் டெல்லிக்கெல்லாம் என்ன நிலைமைனா, இனி வரப்போற மேட்சை வந்து கண்டிப்பா வந்து வின் பண்ணியே ஆகணும். அப்படியே வின் பண்ணாலும் மத்த மத்த டீம்ஸை வந்து டிபெண்ட் பண்ணி வந்திருக்காங்க. மத்த மத்த டீம்ஸ் வந்து இவங்களுக்கு தகுந்தாப்புல தோத்தாதான் குஜராத் டெல்லிக்கெல்லாம் வந்து பிளே ஆஃப்க்கு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா இப்போ உள்ள நிலைமையில வந்து குஜராத் டெல்லிலாம் வந்து பிளே ஆஃப்க்கு போறது ரொம்ப கஷ்டங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா எஸ்ஆர்ஹெச் அதுக்கப்புறம் சிஎஸ்கே, லக்னோ இந்தந்த டீமுக்கு தான் ஒரு மிகப்பெரிய போட்டி வந்து நிலவிட்டு இருக்கு. ஆனா நமக்கு பிளே ஆஃப் சினாரியோ பத்தி என்ன வந்து தோணுதுன்னா, ஃபர்ஸ்ட் மூணு இடத்த எப்படியும் ஆர்ஆர்ஆர், கேகேஆர் அதுக்கப்புறம் எஸ்ஆர்ஹெச் வந்து பிடிச்சிருவாங்க. நாலாவது இடத்துக்கும் வந்து சிஎஸ்கே கடுமையான போட்டி போட்டாது எப்படியும் பிளே ஆஃப்குள்ள நுழைஞ்சிருவாங்க அப்படின்னு தாங்க வந்து தோணுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்க வந்து எந்தெந்த டீம் பிளே ஆஃப்க்கு போவாங்கன்னு நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.